அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, 9 செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். தமிழ் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமானை மனதார நினைத்து 9 செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் செவ்வாய் தோஷ பாதிப்புகள் குறைந்து வாழ்க்கை வளம் பெறும் என்று சொல்லப்படுகிறது. தமிழ் கடவுளாக போற்றப்படும் முருகப்பெருமான் செவ்வாய்க்குரியவர். இவரை வணங்கி தொடங்கும் செயல்கள் அனைத்தும் வெற்றியடையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை, முற்றிலும் உண்மை. அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்கும். யார் ஒருவர் தொடர்ந்து 9 செவ்வாய்க்கிழமை முருகனை பயபக்தியோடு மனதில் நினைத்து விரதம் இருந்து வர கடன் பிரச்சனைகள் நீங்கி வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் இதை சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் அதிகாலையில எழுந்து நம்ம எப்பயும் போல நீராடி நித்திய கடன்களை முடித்து அருகில் உள்ள முருகப்பெருமான் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபட வேண்டும். முடிந்தால் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வரலாம். பின்னர் வீட்டுக்கு திரும்பியதும் வெறும் பால், 2 வாழைப்பழம் அதை கூட நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். அன்றைய தினத்துல கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் அப்படின்ட்டு முருகப்பெருமானுக்குரிய ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்வது மிகவும் நல்லது. அதே போல மாலை 6 மணிக்கு மறுபடியும் நம்ம முருகன் கோவிலுக்கு சென்று நம்மளுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த விரதத்தை 9 செவ்வாய்க்கிழமை கடைபிடிச்சா கண்டிப்பா செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கி உங்கள் வீட்டில் பண கஷ்டமும் சரியாகிவிடும். விரத நாட்களில் முருகப்பெருமானுக்கு பிடித்த காவி ஆடையை அணிந்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அன்றைய தினத்துல முருகப்பெருமானுக்கு அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் செய்து தீபாராதனை காட்டி வழிபாடு செஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில இருக்கும் தடைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அதுவும் செவ்வாய்க்கிழமையில ஒரே ஒரு பன்னீர் பாட்டில வாங்கி கொண்டு போய் முருகன் கோயிலுக்கு அபிஷேகத்திற்கு கொடுங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக படிப்படியாக குறையும். அதே மாதிரி முருகன் வழிபாட்டிற்கு உங்க வீட்டில் வேல் இருந்தால் வேல் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. வேலிற்கு பால் அபிஷேகம், உங்களால் எத்தனை அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. நாம் விரதம் இருக்கும்போது முருகனோட வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் படத்தை வணங்குவது இன்னும் மிக சிறப்பு. அந்த மாதிரி படம் இல்லை, வெறும் முருகர் மட்டும்தான் இருக்கிறாரு அப்படின்னா கூட பரவாயில்லை. வெறும் முருகன் படத்தை வைத்து நம்மளோட வீட்டில் வேல் இருந்தால் வேல் வைத்து அபிஷேகம் செய்வது மிகவும் நல்லது. எந்த ஒரு வழிபாட்டை தொடங்குவதற்கு முன் முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கிவிட்டு பிறகு உங்களுடைய விரதத்தை தொடங்குவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அன்றைய தினத்தில் முருகனுடைய மந்திரங்கள் நம்ம ஏதாவது சொல்லணும்.
முருகனுடைய சிறந்த மந்திரம்னு சொன்னால் ஓம் சரவண பவா. இது எல்லாராலையும் ஈஸியாக சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். ஓம் சரவண பவா என்று அன்றைய நாள் ஃபுல்லாக நீங்கள் சொல்வது மிகவும் நல்லது. ஓம் என்பது பிரணவத்தை குறிக்கும். சா என்பது வசீகரிக்கும் சக்தி கொண்டது. ரா என்பது நம் வாழ்வில் வளத்தை சேர்க்கக்கூடியது. வ என்பது துன்பம், வறுமை போன்றவற்றை நீக்கக்கூடியது. ந என்பது நம் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. பா என்பது ஈர்க்கும் ஆற்றலை கொண்டது. மற்றும் வா என்பது நம் வாழ்வின் எதிர்மறை சக்திகளை அளிக்கும் சக்தி கொண்டது. விரத நாட்கள்ல காலையில சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு விட்டு ஆலயம் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு இம்மையில் எல்லா நன்மைகளையும் பெற்று மறுமையில் பேரானந்த பெருவாழ்வை பெறுவார்கள் என்று கந்த புராணமே சொல்கிறது. விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேர்களை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. நம்பிக்கையுடன் 9 வாரம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பாருங்கள். கண்டிப்பாக கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். முருகப்பெருமானின் அருளால் வேண்டிய வரம் கிடைத்ததோடு குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இத்துடன் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.